ஆனால் திருப்பூர்ல மாநகராட்சி டேக்ஸ் தான் பெரிய சமாச்சாரமா இருக்குது. அதனால இது இப்ப முழுசா எதுக்குறோம்.
கடைகளையும் பஸ் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு ஒரு ஆதரவாக எங்களுடைய
கவர்மெண்ட் சுமத்துற வரி சுமையெல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு சுமத்துறாங்க. குப்பை வரி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் சமீபத்தில் உயர்த்தப்பட்டுள்ள சொத்து வரி, குப்பை வரி, காலி இட வரி, தொழில் வரி உள்ளிட்டவற்றை கண்டித்தும் அவற்றை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தியும் அதேபோல் மத்திய அரசு சார்பில் வாடகை கட்டிடங்களுக்கு 18% ஜிஎஸ்டி வரி விதிப்பை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட அனைத்து வியாபாரிகள் சங்க கூட்டமைப்பு சார்பில் இன்று கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. வணிகர் சங்கங்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அதிமுக, பாஜக, திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் தொழில் அமைப்புகளும் கடை அடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தன. கடந்த 11ஆம் தேதி முதல் தங்கள் வணிக நிறுவனங்களில் கருப்புக்கொடி ஏற்றி எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இன்று நடைபெற்ற கடையடைப்பு போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு அளிப்பதன் காரணமாக திருப்பூர் மாநகரம் மற்றும் அவிநாசி, பல்லடம் என மாவட்டம் முழுவதும் 1 லட்சத்திற்கும் மேலான வணிக நிறுவனங்கள், கடைகள், உணவகங்கள், பேக்கரி ஆகியவை அடைக்கப்பட்டிருந்தன. இதனால் திருப்பூரில் இன்று ஒரு நாள் மட்டும் 100 கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காதர்பேட்டை பனியன் சந்தை முழுவதுமாக அடைக்கப்பட்டதால் அப்பகுதியில் மட்டும் 50 கோடி ரூபாய் வரையிலான பனியன் விற்பனை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் குறித்து வர்த்தகர்கள் சங்க தலைவர் துரைசாமி பேசுகையில், திருப்பூர் மாவட்டம் முழுவதும் உணவகங்கள், பேக்கரி கடைகள் என 1 லட்சம் கடைகள் அடைக்கப்பட்டு உள்ளதாகவும், மேலும் பனியன் சங்கங்களும் ஆதரவு தெரிவித்து சுமார் 2000 நிறுவனங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும், இதன் காரணமாக சுமார் 100 கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்படும் எனவும் 30 கோடி ரூபாய் அரசுக்கு வரி வருவாய் பாதிக்கப்படும் என தெரிவித்தார்.
திருப்பூர் அனைத்து வியாபாரிகள் சங்கம் மற்றும் சிறு தொழில்கள் சங்கம் சேர்ந்து மாநகராட்சியினுடைய வரி விதிப்பை கண்டித்தும், மெயினாக குப்பை வரியை வெகுவாக கண்டித்தும், அதே மாதிரி கரண்ட் மின்சார கரண்ட் சார்ஜ் மிக மிக அதிகமாக ஏற்படுகிற காரணத்தாகவும், மத்திய சர்க்கார் 18% சிஎஸ்டி வரி விதிப்பை கண்டித்தும் இந்த திருப்பூர் மாவட்டம் முழுதும் கடையடைப்பு போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தோம். இங்கே மீடியாக்காரர்களும் எங்களுக்கு முழு சப்போர்ட், முழுசா ஆதரவு கொடுத்துருக்குறீங்க ஏற்கனவே ரெண்டு. அதே மாதிரி இங்கே அத்தனை அனைத்து கடைகளும் பூட்டி இருக்கு, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. காரணம் என்னன்னா, மக்களை காப்பாற்றுறது போராட்டம். வியாபாரிகளுக்கு 18% டேக்ஸுங்கிறது அப்புறம். நான் திருப்பூர்ல மாநகராட்சி டேக்ஸ் தான் பெரிய சமாச்சாரமா இருக்குது. அதனால இது இப்போ முழுசா எதுக்குறோம். இதுக்கு எல்லா அனைத்து வியாபாரிகள் சங்கமும் ஆதரவு. விக்ரமராஜா கொஞ்சம் அப்படி இப்படி தான் நேற்று விக்ரமராஜா பேசிட்டேன், அவரும் எங்களுக்கு ஆதரவுன்னு சொல்லி கம்ப்ளீட் பூராமே எல்லாமே பூட்டிட்டாங்க. அதே மாதிரி ஹோட்டல் வியாபாரி சங்கம் இதுக்கு முழு ஒத்துழைப்பு.
எல்லா பக்கம் உப்பு வச்சு போகிற போது போட ஒன்று ரெண்டு வர்றது போட சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த இதெல்லாம் போராட்டமெல்லாம் முழுசா முடியணும். அதாவது வரிகளை குறைக்கணும். வரி குறைக்கலைன்னா மீண்டும் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
இந்த ஒரு நாள் கடையடைப்பினால் எவ்வளவு வர்த்தகம் பாதிக்கும் மொத்தமா? இந்த ஒரு நாள் கடையடைப்பு,
ஒரு நாள் கடையடைப்பினால வர்த்தகம் பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 கோடி ரூபா வரும்.
100 கோடி,
இங்க பனியனுக்கு வேற. ஆனா அது மறந்துட்டேன்.
பல 100 கோடி வருது.
பனியன் இல்ல இல்ல
100 கோடிக்கு மேல.
100 கோடி இழப்பு.
பனியன் அசோசியேஷன்லயும் இப்ப எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க. டீமா, டெக்மா எல்லாமே கொடுத்தாங்க.
டைமா
அவர் ஒரு டீலையும் சத்தியவேல் நம்ம டெல்லியில இருந்து அவர்கிட்ட கூப்பிட்டு பேசிட்டேன். அவருமே நாங்க பண்ற பட்சம் சொல்லிட்டாரு. அதனால எல்லா
கம்பெனிகள் எவ்வளவு அடைச்சிருக்கு?
கம்பெனிகள்ல
100%. இல்ல, சங்கத்தின் மூலமா சொல்லிட்டாங்க.
இல்ல ஒரு 75% தான் அடைச்சிருப்பான். ஏன்னா சில பேர் தகவல் போயிருக்காது நேற்று முடிவு பண்ணதுனால. எப்படி 75% அதுவும் பூட்டி இருக்கிறாங்க. உங்களுக்கு கம்பெனிக்கு பூட்டுறதை விட எங்க வியாபாரம் தான் எத்தனை வியாபாரம், அத்தனை வியாபாரம் சேருது இல்ல. யாராவது சொல்ற மாதிரி ஒரு சொல்றது ஒரு 100 கோடி ரூபாய் இன்னைக்கு எங்க வர்த்தக இழப்பு.
50 சங்கம்
கவர்மெண்ட்டுக்கு ஒரு 30 கோடி ரூபாய் இழப்பு வரும். டேக்ஸ் எல்லாம் வரும்ல, அது 30 கோடி இழப்பு வரும். ஆகவே இதை உடனடியாக மாநில அரசு மத்திய அரசு கவனித்து இதை குறைக்க வேண்டும். குறைக்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் வெகுவாக தொடரும், முழுசாக செய்வோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். வணக்கம்.
மொத்தம் எத்தனை கடைகள் இருக்கு?
என்ன மொத்த
மொத்தம் எத்தனை கடைகள்?
1 லட்சம் கிடைக்கும்.
திருப்பூர் மாவட்டம் பூரா எட்டின்னு 1 லட்சம் கடை வரும். பேக்கரி கடையை பார்த்தா ஒரு 1 லட்சம் கடை வரும். 10, 20, 25 கடை பேக்கரி கடையிலே வருது.
2,000 கடை
மாவட்டம் முழுவதும் தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி
அது பேக்கரி சங்க தலைவர் இவர்தான்.
இல்ல.
மாவட்டம்லாம் சேர்ந்து 2 லட்சம் கடை வரும்.
கடந்த 2 ஆண்டு காலமாக பனியன் வர்த்தகம் பாதிச்சு வியாபாரம் ரொம்ப நலிவடைஞ்சிருக்கு. இவங்க வந்து ஜிஎஸ்டி வரி 18% போடுறாங்க. அதுவும் வந்து அந்த பில்டிங்காரங்க வந்து எங்க மேலதான் போடுவாங்க. அடுத்து வந்து பில்டிங் வரி ஏறினாலும் அது எங்களை தான் சாரும். இப்ப குப்பை வரி வந்து தனியா வந்து குப்பை வரி வந்து ஆக்சுவலா வந்து 3000 போடுறாங்க.
இதை விட என்ன குப்பை வரி, குப்பை வரிங்கிறது ஏகப்பட்ட வரி. வரி கவர்மெண்ட்ல வாங்கிக்கிறான், மாநகராட்சியில் வாங்கிக்கிறான். ஆனா ஒவ்வொரு வாங்குறப்பவுமே வர்றவன் கைவிட்டு கேட்கறான். அவன் கேட்டா நாங்க பர்மனன்ட் இல்லைங்க, டெம்பரவரி ஆளுங்க, சம்பளமே 200-300 தான் கொடுக்குறானுங்கன்னு அதை சொல்றான். இதனால
இல்லை, சொத்து வரியில வந்து திட மேலாண்மை குழுன்னு சொல்லிட்டு அவங்க அதுல வரியை சேர்த்து வாங்கிறாங்க. அவங்க எங்களுக்கு வாடகையில அதை சேர்த்து போடுறாங்க. இது போக ஒவ்வொரு கடைக்கு தனியா வந்து 3000 ரூபாய் வந்து வரி போடுறாங்க. இண்டிவிஜுவலா ஒவ்வொரு கடையை நடத்துறவங்களும் தனித்தனியா 3000 ரூபாய் கட்ட வேண்டி இருக்குது. இதனால மிகப்பெரிய பாதிப்படைஞ்சிருக்கோம். விலைவாசி உயர்வு ஜாஸ்தியா இருக்குது. தொழில் நடத்துறதே நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு இது போராட்டத்துல பண்ணிட்டு இருக்கோம். இதுல இந்த வரியெல்லாம் வந்து எங்க மேல வந்துச்சுன்னா எங்களால வந்து தொழில் பண்றதுக்கு மிகப்பெரிய சிரமப்படுறோம் நாங்க.
உங்களுக்கு கரண்ட் சார்ஜ் வச்சு பண்ணதுலயே பாதி தொழில் முடிஞ்சு போச்சு. இப்ப இந்த வரி 18% டேக்ஸ் எல்லாம் போட்டா இன்னும் இருக்கிற தொழில் நலிவடைஞ்சிடும்.
அடிப்படை வசதி எதையுமே பண்ணி கொடுக்கறது கிடையாதுங்க.
ஆமா, ஆமா, பண்ணல.
ரோடு வசதியாகட்டும், கழிவுநீர் வசதி.
திருப்பூர்ல வணிகர்கள் சங்கத்தின் சார்பிலும் அனைத்து கடை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பிலும் இன்றைய தினம் கூட்டு கமிட்டியாக சேர்ந்து ஒரு கடையடைப்பு போராட்டம் என்ற அளவில் நடத்தக்கூடிய அளவில் நடந்துட்டு இருக்கு. இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு எங்களது பஸ் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் ஆதரவுகள் கேட்கப்பட்டதன் அடிப்படையிலேயே ஆதரவுகள் கொடுக்கப்பட்டு hotel association, bakery association, Tiruppur bus நிலையத்தில் இருக்கக்கூடிய வணிகர்கள் ஒட்டுமொத்தமாக இன்று கடைகளை பூரா அடைத்து எங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளாக இருக்கக்கூடிய வரி உயர்வு, 18% ஜிஎஸ்டி வரி, சொத்து வரி உயர்வு, அதே போல குப்பைக்கென்று தனியாக வரி விதிக்கப்பட்ட அந்த உயர்வு என பல்வேறு எங்கள் தொழில்களை பாதிக்கப்படக்கூடிய வரிகள் உயர்வுகளை சம்பந்தமாக மத்திய, மாநில, மாநகராட்சி உட்பட எங்கள் தொழிலிற்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முன்னெடுத்து இன்றைய தினம் நாங்களும் அந்த கூட்டு கமிட்டியாக சேர்ந்து அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டுள்ளோம். அனைத்து கடைகளையும், பஸ் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு ஒரு ஆதரவாக எங்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே அரசுக்கு எங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலேயே நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்க ஹோட்டல் சங்கத்தினுடைய திருப்பூர் மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தினுடைய செக்ரட்டரி நாகராஜன் பேசுறேங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் சுமத்துற வரி சுமையெல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு சுமத்துறாங்க. குப்பை வரி, வேற பில்டிங் கட்டட வரி வேற, அதுலயும் சிவின்னு போட்டு வரி வசூல் பண்றாங்க. மீண்டும் குப்பை வரின்னு போட்டு 6000 கொடுங்க, 8000 கொடுங்க இது பண்றாங்க. மீண்டும் நம்ம தொழில் நடத்துறதுல வந்து காய்கறி விலை இன்னைக்கு தேங்காய், தக்காளி, பல்லாரி இதனுடைய விலையேற்றம்லாம் கடுமையான விலையேற்றத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து நாங்க யாருக்கிட்ட வாங்க முடியும்? மக்கள்கிட்ட தான். இது மக்களுக்காக தான் நாங்க இந்த கடை இடத்தை பண்ணியிருக்கோம். எங்க தொழிலை வருத்தி நாங்க பண்ணியிருக்கோம்னா மக்களுக்காக வேண்டிய நாங்க இதை செய்யறோம்ங்கிறத முதல்ல சொல்லிக்கிறோம். என்ன அரசாங்கம் இதுக்கு செவிசாட்சி மத்திய அரசாங்கம் எதுக்கு எடுத்தாலும் 18% 18% போடுறாங்க. 18%ங்கிறது நம்ம கடையில தொழில் பண்ணி சம்பாதிக்க முடிய தொழில் போட்டவங்களுக்கு முதலீடு கூட லாபம் கிடைக்காது. ஆனா அந்த 18% வரியும் போட்டு ரொம்ப இது பண்றாங்க. இதெல்லாம் வந்து மாத்தி கவர்மெண்ட் இது செவி சாய்க்கணும்னு கேட்டுக்கொண்டு இது பண்ணிக்கிறேன். நன்றி. திருப்பூர் மாவட்டத்துல மட்டும் திருப்பூர்ல ஒரு 25,000 ஹோட்டல், பேக்கரி, டீ கடை எல்லாம் இருக்கும் மடங்கிங்க. மாவட்டத்துல வச்சு எப்படிலாம் மாவட்டம் பூரா சேர்ந்தா ஒரு 50,000 கடை இருக்கும் திருப்பூர் மாவட்டத்துல. அவ்வளவு இது பண்ணியிருக்கிறாங்க.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.